தேர்தல் ஆணையம் மோடியின் உத்தரவுக்கு செயல்படுவது இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்துகளில் இதுவும் ஒன்று. எதிர்க்கட்சிகளை ஒழிப்பேன் என்று மோடி கூறுவது அகம்பாவத்தின் உச்சம். தன்னுடைய மனைவியுடன் வாழாத மோடி 140 கோடி மக்களை எப்படி காப்பாற்றுவார்? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வேலூரில் பேட்டி.
தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தேர்தல் நடத்தை விதிகள் முழுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும். எனக்கு இப்பொழுது கிடைத்திருக்கிற தகவல், நாகப்பட்டினம் நகரத்தில் சிலிண்டர் விநியோகம் செய்யக்கூடிய நிறுவனங்களில் சிலிண்டர் வாங்கிட்டலாம் சொல்லி 300 300 ரூபா பணம் தரேன் எல்லாரும் வாங்கன்னு சொல்லி மக்கள் பெரும் கூட்டமாக 2 சென்டரில் நின்று கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நடத்தை விதி அப்பட்டமாக மீறப்படுகிறது. நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் புகார் கொடுக்க இருக்கிறார்கள். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தலை ஒரு ஜனநாயக முறையில் நடத்துவதற்குள்ள அனைத்து முயற்சிகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள வேண்டும். தேர்தல் ஆணையம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டிய அமைப்பு. மோடியின் உத்தரவுக்கோ அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லாத அமைப்பு. ஆனால் நடைமுறை மோடியின் உத்தரவை ஏற்று செயல்படுத்தக்கூடிய அமைப்பாக மாறியிருப்பது இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்துகளில் இதுவும் ஒன்று. தேர்தல் தேதிகளே பிரதமரை கலந்து ஆலோசனை செய்து முடிவு செய்வது என்பது இதுவரையில் இல்லாத நடைமுறையாகும். ஆக தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க மோடியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது இலங்கை கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு பேசுகிற பிரதமர் பாஜகவினர் கடந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் மீட்டிருக்கலாமே. 10 ஆண்டு காலம் யாருக்கு பயன் எடுத்துக்கிட்டு இருந்தார் மோடி? 10 ஆண்டு காலத்தில் மீட்டு முடிச்சிருக்கலாம்ல. அதை செய்யாமல் இப்பொழுது அதை பறிகொடுத்து விட்டார்கள் என்று பேசுவது மலிவான முறையில் வாக்குகளை பெறுவதற்குரிய மிக மிக மோசமான முறையாகும். இத்தகைய பிரச்சாரங்களின் மூலமாக மோடி வாக்குகளை பெற்றுவிட முடியாது. மோடி அம்பலப்பட்ட அம்மனமாக நிற்கிறார். ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை, 15 லட்சம் ரூபா வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்கிற வாக்குறுதி, விவசாயிகள்